அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். கமிஷனர் ஆராய ஆரம்பிச்சிட்டாரு, நிச்சயமாக பல தகவல்கள் வெளியாகிட்டும், நம்ம பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அருணை குறித்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தில் ஏகப்பட்ட மர்மங்கள் இருக்கு அப்படின்னு நாள்தோறும் பார்த்தீங்கன்னா செய்திகளில் ஒவ்வொரு தகவல்களாக வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. இதுல ஒரு சராசரி மக்களாக நம்ம அனைவருக்குமே தோன்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க என்ன வேணாலும் பண்ணிட முடியுமா அப்படின்ற ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா இறுதியாக ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணம் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே திமுக கட்சியை கை காட்டுற நிலையில எங்க இவர் ஒரு பெரிய தலைவராக வந்துடுவாரோ அப்படின்ற பயத்துல ஒரு இந்த மரணம் நடந்திருக்கோ அப்படின்ற ஒரு கோணத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேஸ் திசை மாற்றப்பட்டிருக்கு. ஆம்ஸ்ட்ராங்குடைய வளர்ச்சி பிடிக்காம திமுக இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் கூலிப்படையை ஏவி விட்டு கொண்டு இருக்காங்க அப்படின்னும் இந்த ஒரு சதி திட்டத்திற்கு பிறகு முழுக்க முழுக்க திமுகவும் பாஜகவும் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு கோணத்தில் கேஸ் திசை திரும்பி இருக்கு. சென்னையுடைய கமிஷனரான அருண் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை விடாம தொடர்ச்சியாகவே ஆராய்ஞ்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால தான் பார்த்தீங்கன்னா நாள்தோறும் ஒவ்வொரு தகவல்கள் புதிது புதிதாக வெளியாகிட்டு இருக்கு. இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கூட இந்த ஒரு கேஸை அப்படியே ஊற்றி மூடுவாங்கன்னு நினைச்சேன், ஆனால் கமிஷனர் விடாப்புடியாக ஒவ்வொரு தகவல்களாக வெளியெடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இதனாலேயே அவர் மேல ஒரு பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் உண்டாகுது அப்படின்றத சொல்லியிருக்காரு. பொதுவாகவே ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை குறித்து எந்த ஒரு காவல் அதிகாரியுமே ஒரு உச்சக்கட்ட நடவடிக்கை எடுக்கிறது தயங்குவாங்க. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய காவல்துறை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வித்தியாசமாக இயங்கிட்டு வந்துட்டு இருக்கிறத கண் கூட பார்க்க முடியுது அப்படின்னு காவல்துறை அதிகாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வாழ்த்தும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திசையாக போயிட்டு இருக்கும்போது இதை ஒரு ஒற்றை புள்ளியில நிறுத்துறதுக்கு அருண் போல ஒரு நல்ல அதிகாரியால மட்டும்தான் முடியும் அப்படின்னு, இல்லைன்னா இந்த கேஸ் அந்த என்கவுண்டர் பிறகுக்கு ஃபைலே மூடிட்டு இருப்பாங்க அப்படின்றது சீமான் பதிவிட்டிருக்காரு. நம்ம பொறுமையா இருந்தாலே உண்மையான குற்றவாளி யாரு அப்படின்றத கமிஷனர் அருணே வெளியே கொண்டு வருவாரு அப்படின்றதுல சீமான் அவர்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு அப்படின்றதான் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உண்மையிலேயே ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்துல முழுக்க முழுக்க ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கும் பாஜக கட்சியும் தான் காரணமா அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.